உங்க வீட்டில் டாக்ஸ் எல்லாம் வளர்த்திட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க, மறக்காம முழுசா பாருங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள்ல குறிப்பா நாய்களுக்கு பார்வோ வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் அட்டாக் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குதுங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா என்னோட டாக்குக்கும் பாத்தீங்கன்னா பார்வோ வைரஸ் அப்படிங்கிறது அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. ஒரு டாக்கு தடுப்பூசி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத ரீசெண்ட் டைம் தாங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட டாக் பேரு சுந்தரி. சுந்தரிக்கு பாத்தீங்கன்னா நான் ரெகுலரா இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுட்டு தான் வந்தேன். ரீசெண்டா ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் வந்து மிஸ் பண்ணிட்டேங்க. அந்த இன்ஜெக்ஷனை மிஸ் பண்ணங்காட்டி தான் இப்ப பார்வோ வைரஸ் அப்படின்னு ஒரு வைரஸ் இன்னும் அட்டாக் ஆயிருக்கு. இந்த வைரஸ் வந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாய் ரொம்ப டயர்ட் ஆயிரும், ஃபுட் எல்லாம் எடுத்துக்காது, அதுக்கப்புறம் வாமிட் எடுக்கும். வாமிட்டே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வெள்ளை கலர்ல எடுக்கும், அதுக்கப்புறம் மஞ்சள் கலர்ல எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கும். திடீர்னு லூஸ் மோஷன் போக ஆரம்பிக்கும். லூஸ் மோஷனே பாத்தீங்கன்னா பிளட் கலந்து போக ஆரம்பிக்குங்க. ஆக்சுவலா சொல்ல போனா இந்த பார்வோ வைரஸுக்கு மருந்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர் கிட்ட போறேன், நானும் பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஆறு நாட்களுக்கு மேல தாண்டிடுச்சுங்க. இன்னுமே பாத்தீங்கன்னா அது ஃபுட்டை எடுத்துக்கல. ஒரு நாளைக்கு மட்டும் இப்போ மூணு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்கேன், ட்ரிப்ஸ் போட்டுட்டு இருக்கேன். அதை சாப்பிடாம இருக்கிறத நம்மளால பார்க்கவே முடியலங்க. நான் செஞ்ச தப்ப நீங்களும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரெய்னி சீசன்ல டாக்கு இந்த பார்வோ வைரஸ் அட்டாக் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இந்த வைரஸ் வந்து நாய்களுக்கு எப்படி அட்டாக் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி வைரஸ்னால பாதிக்கப்பட்ட நாய்களோட மலம் இல்லைன்னா சிறுநீர்ல இருந்து ஈஸியா அஃபெக்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க உங்க டாக்ஸை வாக்கிங் எல்லாம் கூட்டிட்டு போவீங்க, ரோட்ல ஏதாவது சிறுநீர் இல்ல மலம் அதை வந்து மோந்து பார்த்தாலே உங்களுக்கு பார்வோ வைரஸ் அட்டாக் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னோட சுந்தரிக்கும் பாத்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்காக டாக்டர் எல்லாம் போகும்போது அவர் நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாரு. இந்த கிளைமேட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வைரஸ் அட்டாக் ஆகும். இவர் ரீசெண்டா பாத்தீங்கன்னா எட்டு பத்து டாக்ஸ் வந்து இதனால இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஷேர் பண்ணாரு. நம்ம டாக்ஸ் அவ்வளோ ஆசையை வளர்த்துட்டு இந்த தடுப்பூசி மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம கேர்லெஸ்ஸாக விடுறதுனால சீசன் நான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேங்க. தயவு செஞ்சு நீங்க அதை பண்ணாதீங்க. இப்போ என்னோட டாக்கு கியூர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இந்த மழை காலத்துல அவங்க அவங்க டாக்ஸை ரொம்ப சேஃப்டியா வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வாக்கிங் கூட்டு போறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரோட்ல போற எல்லா நாய்களுமே ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? தயவு செஞ்சு இந்த வீடியோவை நாய் வளர்த்துற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு அவேர்னஸா இருக்கும்.